Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக நினைத்து தாண்டி போகாதே. இதோ உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீண்ட நேரமாக உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல துடிக்கிறேன். ஆம் செல்லமே, இந்த காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் முடிந்திருக்கிறது. இதோ உனக்காக நதானதாகத்தான் நல்லதாகத்தான் முடிந்திருக்கிறது. நீ அதை நினைத்து சந்தோஷப்படு. உன் மனம் என்பது ஒரு மந்திரச்சாவி. வாழ்க்கையில் வர இருக்கும் எல்லா வெற்றிகளின் ரகசியமும் அதுதான். தன்னம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து முடியாது என்று முடங்கிவிடும் மனங்கள் எழுந்து நிற்பதற்கும் தேடத்தான் வேண்டும் தனக்கான ஊன்றுகோலை. ஆகவே எதிர்பார்ப்போ ஏமாற்றம் தரும். அதற்காக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியுமா? ஆனால் ஒன்று, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். யாரிடம் எதை எதிர்பார்க்க வேண்டும்? ஒரு சில பேரிடம் எல்லாவற்றையும் எதிர்பார்த்தால் நீ ஏமாந்து போவாய். அவரிடம் எதை கேட்டால் அது உனக்கு கிடைக்கும் என்பதை நீ எதிர்பார்த்திருந்து அதற்கு தக்க சமயத்தில் நீ கேட்க வேண்டும். ஒரு சாதாரண ஏழையிடம் போய் எனக்கு லட்ச ரூபாய் கொடு என்று கேட்டால் கிடைக்குமா? அதேபோல்தான். ஆனால் நீ செய்யும் உதவிகளை பொறுத்துத்தான், நீ கேட்கப்படும் கேள்விகளை பொறுத்துத்தான் உனக்கான தக்க சமயத்தில் தக்க நேரத்தில் உனக்கான உதவிகள் கிடைக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் தான் சில நேரத்தில் எல்லோருக்கும் ஏமாற்றத்தை தரும். ஆகவே தோல்வி என்பது உன்னை சந்திக்கும் முன் நீ சிந்தித்து பார்த்தால் தோல்வி உன்னை சந்தித்து சிந்திக்க வைத்துவிடும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்று நீ கஷ்டப்படுவது நீ நாளை நன்றாக இருப்பதற்காகத்தான். தைரியமாக நீ வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு. உன் பாதையில் உனக்கான நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே போல்தான் நான் இன்னொன்று சொல்லவா? உனக்கு தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்துக்கொள் என்று நான் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். எதிர்த்து போராட சில உறவுகள் என்றால் உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதான். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? எல்லோருடைய வாழ்விலும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கத்தான் செய்யும். அதேபோல்தான் நாலு நண்பர்கள் கூடி பேசும் பொழுதும் சண்டைகள் வரத்தான் செய்யும். நாலு உறவுகள் சேர்ந்து ஒன்றாக சேரும் இடத்தில் நாலு பேர் நாலு விதமாக பேசி அந்த இடத்திலும் சண்டைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த மாதிரியான இடத்தில் உனக்கு நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நிதானம் தேவை, பொறுமை தேவை, அமைதி தேவை. இவை எல்லாவற்றையும் கடைபிடித்தால் உனக்கான எந்த ஒரு பிரச்சனையும் நீ இலகுவாக சமாளித்து விடலாம். பிரச்சனைகள் எழுகின்ற நேரத்தில் நீ அமைதியாக இருந்து உன் எதிரே இருந்து பேசுபவரை பேச விட்டு விட்டு அவர் என்ன பேசுகிறார், என்ன கேட்கிறார், உன்னிடம் என்ன சொல்ல வருகிறார் என்பதை சற்று பொறுமையுடன் அமைதியுடன் கேட்டு அதன் பிறகு நீ பதில் சொல். அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தால் உனக்கான மனதில் சில எண்ணங்கள் தோன்றும். இவர் இதை கேட்கிறார், நாம் அதை பதில் சொல்ல வேண்டும், இதற்கான பதில் இதுதான், இவர் ஏதோ நம்மிடம் எதிர்பார்க்கிறார், இதை நாமால் கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதா, அல்லது இவர் நம்மிடம் பணம் கேட்டு வந்திருக்கிறாரா, நம்மிடம் இருக்கிறதா இல்லையா என்று அமைதியாக யோசிக்கச் சொல்லும். அவரை பேசவிட்டு நீ பதில் கூற வேண்டும். நீ அவர் பேசும்பொழுது நீ அவர் பேசுவதை கேட்பதற்கு முன் நீ பதில் பேசிக்கொண்டே இருந்தால் அந்த இடத்தில் இரண்டு பேருக்குமே அமைதி இருக்காது. உனக்காக நான் பல தந்திரங்களையும் மந்திரங்களையும் சொல்லி கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளைக்கு நீ பல விஷயங்களை நீ கையாண்டு தைரியமாக வெற்றியுடன் திரும்பி வந்திருக்கிறாய். உன் சின்ன வயதில் நீ பல கஷ்டங்களை சந்தித்து வந்து இப்பொழுது முதிர்ச்சியில் இருக்கிறாய். எந்த ஒரு பிரச்சனையானாலும் இலகுவாக சந்தித்து அதை வெற்றி கண்டுள்ளாய். ஏனென்றால் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருந்து அதில் எப்படி வெளிவர வேண்டும், அதில் எப்படி எப்படி வெற்றி அடைய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். தைரியமாக இரு. அந்த தைரியத்தை பார்க்கும் பொழுது எனக்கு என் செல்ல பிள்ளையை பார்த்து நான் கன்னத்தில் முத்தமிட வேண்டும் என்றுதான் என் ஆசை. கட்டி தழுவி என் பிள்ளையை அன்பை பொழிய வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. அதற்கு நிச்சயமாக உன்னிடம், ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையின் மனதில்தான் நான் குடியிருக்கிறேன் அல்லவா? அவனுடைய கோபதாபங்கள் எல்லாவற்றையும் நான் குறைத்து விட்டேன். நிம்மதியாக இரு என் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் நீ நல்ல விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் அவர்களிடம் கோபத்தை காட்டாதே. நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் 1000 உறவுகள் உன்னை தேடி வரும். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கை மாறும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை வந்தடையும். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும் நேரம் வந்துவிட்டது. இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இதோ என்று எனது வாக்கினை இந்த காலை பொழுதில் முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நிறைவேறும்.
முழு மனதுடன் முழுமையாக நம்பி கேள். ஆம் செல்லமே, கவனமாக கேள். நீ எனக்கு செய்த ஆராதனைகளை தோற்று போகும்படி விடமாட்டேன். உன் ஆசைகளை என்றும் நிராசையாக்க மாட்டேன். உற்சாகம் இல்லாமலோ மனச்சோர்வுடனோ நான் என்றும் இருக்க மாட்டேன். உண்மையான பக்தர்களின் மனதில் மட்டுமே தான் நான் குடியிருப்பேன். நானே பாதுகாவலனாகவும் துணையாக இருப்பேன் உன் குடும்பத்தாருக்கும் எல்லோருக்கும். ஏனென்றால் நீ அடுத்தது ராஜயோகத்தை அடையப் போகிறாய். ஆம் செல்லமே, அப்படியான உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நான் செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, இது சாய்பாபாவின் வாக்கு, என் சத்தியமான வாக்கு. என் நாமத்தை நீ இடைவிடாமல் ஜபித்து கொண்டு எந்த விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்ததால் எல்லா விதமான ஆபத்துக்களும் எல்லாம் பறந்தோடிவிடும். ஏனென்றால் என் நாமத்திற்கு அவ்வளவு மகிமை உள்ளது. நீ வேண்டுமானால் சோதித்து தான் பாரேன். நீ பல தடவை என் நாமத்தை சொல்லி அதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். உனக்கான எப்பொழுதெல்லாம் சங்கடங்கள் பிரச்சனைகள் உனக்கு வருகிறதோ அப்போது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைத்துக்கொள், அல்லது என்னை மனதார நினைத்துக்கொள். சாயப்பா என்னை காப்பாற்றுங்கள் சாயி, எனக்கு மனம் சரியில்லையே, எனக்கு நோய் வாய்ப்பட்டு விட்டேனே, அல்லது எனக்கான பண பிரச்சனைகள் வந்து விட்டதே, என் குடும்பத்தை என் மகளை நான் எப்படி கரை சேர்ப்பேன் என்றெல்லாம் உனக்கான பிரச்சனைகள் வரும்பொழுது நிச்சயமாக அந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றி உனக்கான தைரியத்தை நான் கொடுப்பேன். எவையெல்லாம் எப்படி நீ கையாள வேண்டுமோ அதை உனக்கு நான் அந்த மாதிரியான நிச்சயமாக பல தன்னம்பிக்கையை உனக்கு ஊட்டி விடுவேன். உறுதியாக நம்பு. உன் சாயப்பா சொல்வதை நன்றாக புரிந்து கொள். ஏனென்றால் உன் சாயப்பாவுக்குத்தான் தெரியும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எவ்வளவு தைரியத்தை கொடுத்திருக்கிறேன் என்று. ஆகவே உனக்கானதை நீண்ட நேரமாக உண்மையை சொல்ல துடித்தேன் என்று சொன்னேன் அல்லவா? சொல்லிவிட்டேன். நீ என் செல்லப்பிள்ளை வளமாகவும் நலமாகவும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கிறாய். ஆகவே உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.